அனுராதபுரம் வாழ் முஸ்லிம்களின் கல்வி, கலாச்சார, இலக்கிய வளர்ச்சி பற்றி ஆராயும் பொழுது இதன் முன்னோடிகளாக உழைத்தவர்களின் முன்னணியில் நிற்பவர் பொதுநல சேவையாளரும் கொடையாளருமான மர்ஹூம் பிச்சை தம்பி முகாந்திரம் மொஹிதீன் தம்பி மரைக்கார் அவர்கள் ஆவார்கள். கல்வியை பற்றி நமது சமூகம் நினைத்து கூட பார்க்காத காலகட்டத்தில் ஜனாப் மொஹிதீன் தம்பி மரைக்கார் அவர்கள் தனது சொந்த பணத்தில் ஒரு கல்வி நிலையத்தை முகம்மதியன் காலேஜ் என்ற பெயரில் 1925ஆம் ஆண்டளவில் ஆரம்பித்து பல வருட காலமாக நடத்தி வந்தார்கள். இந்த கல்வி நிலையத்தில் தமிழ் மொழி கல்வியோடு அரபு மொழியுடன் இஸ்லாமிய மார்க்க அறிவும் போதிக்கப்பட்டு வந்தது. இந்த கல்வி நிலையத்தை அரசாங்கத்தின் கல்வி திணைக்களத்தில் ஒரு உதவி பெறும் பாடசாலையாக பதிவு செய்யும்படி மொஹிதீன் தம்பி மரைக்கார் அவர்களால் 1935ஆம் ஆண்டு பிரபல முஸ்லிம் தலைவரும் சட்டசபை உறுப்பினரும் அமைச்சருமாகிய பணியாற்றிய வருமான கௌரவ மாக்கான் மரிக்கார் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தின் பிரதி இன்று பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. அக்காலத்தில் இவருடைய இலக்கிய மார்க்கப் பணிகள் சிறப்பானதாகவும் பாராட்டத்தக்கதாகவும் அமைந்திருந்தது. சிக்கந்தர் மகத்துவ கும்மி, கைப்புட்பச் சிசுமாலை எனும் இரண்டு கவிதை நூல்களை தனது சொந்த செலவிலேயே வெளியிட்டுள்ளார்கள். சிக்கந்தர் மகத்துவ கும்மி மேற்படி கலாசாலை அதிபரும் மார்க்க அறிஞரும் கவிஞருமான மிஸ்கின் ஆலிம் சாஹிபு என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டு வந்த மௌலவி மீரா சாஹிபு ஆலிம் சாஹிபு அவர்களால் இயற்றப்பட்ட அனுராதபுரத்தில் அடங்கப்பட்டுள்ள சேகு சிக்கந்தர் ஒலியுல்லா அவர்களை பற்றிய சிறு காவியமாகும். இந்நூல் 1930ஆம் ஆண்டு அனுராதபுரத்தில் இருந்த ஜெனரல் அச்சியந்திர சாலையில் பதிப்பித்து வெளியிடப்பட்டது. கைப்புட்பச் சிசுமாலை என்று மற்றுமொரு சிறுகாவியம் மொஹிதீன் தம்பி மரிக்கார் அவர்களின் குழந்தையொன்று காலமானதையொட்டி வேதனையுடன் பாடப்பட்டதாகும். அக்கரைப்பற்றைச் சேர்ந்த கவிஞரும் அனுராதபுரம் மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசலின் பேஷ் இமாமுமாகிய மௌலவி ஆ. லே. உமருலெப்பை ஆலிம் சாஹிபு அவர்களால் இயற்றி கொழும்பு மெய்கண்டான் அச்சகத்தில் அச்சிட்டு 1929ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டதாகும். மேற்கூறப்பட்ட முகம்மதியன் காலேஜ் கலாசாலையில் கல்வி பயின்ற சிலர் இன்னும் உயிருடன் நம்முடன் வாழ்கின்றார்கள். இக்கலாசாலை 15 வருடங்களுக்கு மேலாக தனது சேவையை எமது சமூகத்திற்கு செய்துவிட்டு சமூகத்துடன் தனக்குள்ள தொடர்புகளை அறுத்து கொண்டு சமூகத்திலிருந்து தனிமையாகிவிட்டது.